வணக்கம் நண்பர்களே, Mr Ladies சேனலுக்கு சப்ஸ்கிரைபருக்கு எல்லாருக்கும் அன்பு கலந்த வணக்கம். நான் இன்னைக்கு சொல்லிக் கொடுக்க போற ஒரு முக்கியமான விஷயம், உங்களுடைய பல வியாதிகளை அடிச்சு விரட்டக்கூடிய ஒரு thattu varma முறை, அதாவது டேப்பிங் தெரப்பி. எல்லார் வீட்லேயும் ஒரு சின்னதா மரத்துல தோசை தெரப்பி வச்சிருப்பீங்க. இது ஒரு விஷயத்த நீங்க ரெகுலரா பண்ணீங்கனாலே வலிகளை முதல்ல குறைக்க முடியும். என்ன குறைக்க முடியும்? நான் சொல்லிக் கொடுக்கக்கூடிய அக்கு ப்ரெஷர் பாயிண்ட்ல இந்த thattu வர்மத்தை அழகா நீங்க தட்டுனீங்கன்னா உங்களுக்கு என்ன ஆகும்? ஆட்டோமேட்டிக்கா உங்களுடைய வியாதிகளை குறைக்க முடியும். சின்ன ஒரு எக்ஸாம்பிள், சின்னதா ஒரு சின்ன விஷயம் சொல்லித்தரேன். அதாவது எல்லாருக்கும் உடல் வலியோ மூச்சு பிடிப்போ அஜீரண கோளாறோ எது வேணாலும் இருக்கலாம். நான் ஆல்ரெடி சொல்லி கொடுத்த மாதிரி தண்ணீரை குடிச்சிட்டு அதுக்கும் மீறி பிரச்சனை சால்வ் ஆகலைன்னா உங்களுடைய இந்த பகுதி இருக்கு இல்லையா, அதாவது மடக்கக்கூடிய பகுதியில இந்த மேல் பகுதியை இந்த மாதிரி திருப்பி வச்சுக்கிட்டு ஒரு thattu தட்டுனீங்கன்னா இது வந்து நம்மளுடைய முன் சிறுகுடலும் என்னங்க முன் சிறுகுடலும் மலக்குடலுடைய பாயிண்ட். அப்ப முன் சிறுகுடல்ல தான் பிரச்சனை. அசிடிட்டி வருதுன்னா நம்ம மலக்குடல்ல ஏற்படக்கூடிய உஷ்ணத்தினால ஏற்படக்கூடிய, அதாவது தேவையில்லாத கழிவுகளை வெளியேற்ற முடியாதப்போ உடம்பு என்ன செய்யும்? பின்பக்கமா ரிவர்ஸ் பண்ணும். என்ன பண்ணும்? பின்பக்கமா ரிவர்ஸ் பண்ணி ஏப்பம் ஏப்பமா வரும். அப்போ நெஞ்சில வலி வரலாம், முதுகுல வலி வரலாம், தலைவலி வரலாம். அப்ப என்ன செய்யலாம்? சிம்பிளா நீங்க டாக்டர்கிட்டயோ இல்ல மருத்துவர் அனுபவத்துக்கு முன்னாடி நீங்க வீட்டுல செய்யக்கூடிய சின்ன ஒரு எக்ஸசைஸ், இந்த தினமும் செஞ்சீங்கன்னா உங்களுடைய பயன்பாடு அந்த கேஸ்ட்ரிக்லாம் அடிச்சு விரட்டிடும். அப்போ இந்த இடத்த தட்ட ஆரம்பிங்க. நல்லா இந்த இடத்த தட்டும் போது என்ன ஆகும்னா நீங்க உணர முடியும். ஒண்ணு காத்தா பிரியும் அடிவலியா, இல்ல வாயுவா ஏப்பம் வரும். அப்ப என்ன ஆகும்னா உடம்புல இருக்கக்கூடிய அந்த பிடிப்புகள் தளருவதை நீங்க பார்க்கலாம். இப்ப பாத்தீங்கன்னா சர்க்கரை வியாதிகள்லாம் பாத்தீங்கன்னா அந்த கால் எரிச்சல், கால் நம்னஸ், மறுத்து போறது, வலி ஏற்படுறதுக்கெல்லாம் காரணம் உங்களுடைய மலக்குடல் தான். மலக்குடல்ல இருந்து நீங்க சாப்பிடக்கூடிய மருந்துகள் வெளியேறல, டாக்ஸின்ஸா உள்ள உட்கார்ந்துருக்கு. கால் வலி உள்ளவங்களுக்கு நிச்சயமா, மரம்பரப்பு உள்ளவங்களுக்கு நிச்சயமா, சர்க்கரை வியாதி உள்ளவங்களுக்கு அந்த மலச்சிக்கல் நிச்சயமா இருக்கும். மலச்சிக்கல் போய் உட்காந்து சும்மா உருண்டையை போட்டு வர்றதுல மலச்சிக்கல் இல்லை. நல்லா ஃப்ரீயா மலச்சிக்கல் இல்லைன்னு சொல்லுவாங்க, எனக்கு மலை தான் போகுதேம்பாங்க, அதெல்லாம் கிடையாது. காலையில எந்திரிச்ச உடனே ஃபுல் பவுல் கிளீன் ஆகுது பாருங்க, அதுதான் மலச்சிக்கல் இல்லாத உடம்பு. அப்ப சர்க்கரை வியாதிகாரங்களுக்கு நிச்சயமா மலச்சிக்கல் இருக்கும். ஏன்னா தண்ணி பற்றாக்குறை, நான் ஆல்ரெடி சொல்லியிருக்கேன் இல்லையா, தண்ணி கம்மியா இருக்கிறதுனால மலச்சிக்கல் தான் வரும். முதல்ல மலச்சிக்கல் வந்து கால்களுக்கு எரிச்சல் வரும், கால்களுக்கு வலிகள் வரும், கால்களுக்கு நம்னஸ் வரும். அப்ப என்ன பண்ணலாம், கால் எரியுது, இரவுல தூங்க முடியலன்னா இங்க தட்டுங்க. இங்க தட்ட ஆரம்பிச்சு கை ஃபுல்லா இதுவரையும் தட்டி பாருங்க. கொஞ்சம் கொஞ்சமா ஒரு அஞ்சு நிமிஷம் தட்டி பாருங்க. இல்லை இப்படி பிளாட்டா தட்டி பாருங்க, சத்தம் வராம மாதிரி. அப்ப என்ன ஆகும், உங்களுடைய காலுக்கு போகக்கூடிய ரத்த நாளங்கள், ரத்த ஓட்டங்கள் அழகா போகக்கூடியதை நீங்க பார்க்க முடியும். அந்த வலிகளோ இல்லை எரிச்சலோ குறையக்கூடியதை பார்க்க முடியும். அப்போ என்ன பண்றீங்கன்னா, அப்போதைக்கு நான் சொன்ன மெத்தட்ல தண்ணி நிறைய குடிச்சிட்டு இந்த மாதிரி டேப்பிங் பண்ணி பாருங்க. முன்பகுதியும் பண்ணுங்க, பின்பகுதியும் பண்ணுங்க. அது மாதிரி இந்த இடத்த பண்ணுங்க. ரெண்டு கையிலையும் ரெண்டு கையிலையும் நல்லா ரெண்டு கையிலையும் டேப் பண்ணணும். சரிங்களா? ரெண்டு கையிலையும் டேப் பண்ணி நீங்க பார்க்கணும். சும்மா அஞ்சு நிமிஷம் டேப் பண்ணலாம் பத்தாது. நீங்க அஞ்சு அஞ்சு நிமிஷமா கேப் விட்டு கேப் விட்டு கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா day by day one, day three, day four பண்ண பண்ண உங்களுடைய குணங்கள், இந்த பிரச்சனைகள் அழகா மாறுறதை இந்த டேப்பிங் தெரப்பில பார்க்க முடியும். எனக்கு சர்க்கரை வியாதிலாம் இல்லை, நான் ஏன் தட்டணும்னா, உங்களுக்கு என்ன பிரச்சனை இருக்கு, காலில் திடீர்னு வலிக்குதுன்னா தட்டி பாருங்க. ஒரு இடத்த தட்டும் போது சில இடத்துல எல்லா இடத்துலயும் வலிக்காது. ஒரு பர்டிகுலர் இடத்துல பாத்தீங்கன்னா பயங்கரமான வலி தெரியும். அந்த இடத்துல தட்டினீங்கன்னா உங்க வலி குறையறதை நீங்க பார்க்கலாம். மருத்துவர் அணுகிறதுக்கு முன்னாடி நீங்களே செல்ஃபா பண்ணிக்கலாம். அதே மாதிரி இந்த டேப்பிங் தெரப்பியால உங்களுடைய ஆஸ்மா வீசிங் டயத்துல இந்த இடத்த தட்டுங்க. ஆஸ்மா வீசிங் இருக்கிற இடத்துல இந்த இடத்த தட்டி பார்த்தீங்கன்னா உள்ள இது வந்து நுரையீரல், இருதயம். அப்போ இங்க இங்க வந்து தொண்டை குழி. இப்ப ஜுரம் அடிக்குது, தொண்டையில வலி இருக்குன்னா இங்க தட்டி பாருங்க, அழகா வலி குறையறத பார்க்க முடியும், எரிச்சல் குறையறத பார்க்க முடியும். ஆஸ்மா வீசிங் இருக்குன்னா டெய்லியும் தட்டிக்கிட்டே வாங்க. அப்போ என்னன்னா ஆஸ்மா படிப்படியா குறையறத பார்க்கலாங்க. நான் ஒரு நண்பருக்கு மைசூர்ல இருந்து வந்திருந்தார், ஃபோன் பண்ணார். அவர் ஒரு நுரையீரல போயிடுச்சு சுத்தமா, ஆக்சிஜனோட அஞ்சு வருஷம் வாழ்ந்துட்டு இருக்காரு. ஆக்சிஜன் பாத்தீங்கன்னா எண்பத்தி நாலு தான் இருந்துச்சு. அவர் என்னால வர முடியாதுங்கன்னாரு. அப்ப நான் என்ன பண்ணேன்னா இந்த டேப்பிங் தெரப்பி சொல்லி கொடுத்தாங்க. சொல்லி கொடுத்து எண்பத்தி நாலுல இருந்து தொண்ணூத்தி எட்டுக்கு ஒரு பதினஞ்சு இருபது நிமிஷத்துல போனதை கண் கூட எல்லாரும் பார்த்தாங்க. அப்ப என்ன செஞ்சுட்டேன், சரி இதை மட்டும் பண்ணுங்கன்னு சொல்லிட்டு விட்டுட்டேன். கரெக்டா பத்தாவது நாள் ஃபோன் பண்றாரு, சென்னையில இருக்கேன் சார், உங்களை வந்து பார்க்கலாமான்னு. அப்ப என்ன கேட்டேன், மூணு நாளாச்சு சார் ஆக்சிஜன் அஞ்சு வருஷமா இல்லாத. அந்த அளவுக்கு பவர்ஃபுல்லான ஒரு விஷயம் இது. டேப்பிங் தெரப்பி வந்து அந்த அளவுக்கு பவர்ஃபுல். நீங்க வீசிங் இருக்கிறவங்க தயவு செய்து தட்டி பாருங்க, சரிங்களா? வலி இருக்கவங்க தட்டி பாருங்க. அதே மாதிரி மேல் பகுதியில இந்த இடத்த தட்டினீங்கன்னா உங்களுடைய அஜீரண கோளாறோ டயபெட்டிக்குடைய நம்னஸோ எல்லாத்துக்கும் மேலேயும் தட்டலாம், இதுவரையும் தட்டலாம். இது வந்து மலக்குடல். மலக்குடல் சரியா மோஷன் போலியா கொஞ்சம் தட்டிட்டே இருங்க. இந்த பக்கத்தை ஃபுல்லா அழகா மோஷன் போகும். செய்வீங்களா நண்பர்களே? மரத்துல தான் இந்த தோசை திருப்பி இருக்கணும், சில்வர்லயோ மற்ற மற்ற பொருள்ல இருக்கக்கூடாது. அப்படி உங்களுக்கு கிடைக்கலன்னா கையால குத்தி பாருங்க, ஓரளவுக்கு கண்ட்ரோலா இருக்கும். எல்லா ஊருக்கும் நம்ம கார்ல போயிட்டு இருக்கோம், பயணத்துல போயிட்டு இருக்கோம், தோசை திருப்பி எடுத்துட்டு போக முடியாது. அப்போ பிரச்சனையா இருந்தா தட்டுங்க. இப்படி எல்லா நேரமும் பண்ணலாம். சாப்பிட்றதுக்கு முன்னாடி பண்ணலாம், சாப்பிட்றதுக்கு அப்புறமும் பண்ணலாம். நல்லா இப்படி குத்தலாம். சரிங்களா? இது மாதிரி குத்தி பார்க்கலாம். சரிங்களா? அப்புறம் இது வந்து சாப்பிட்டதுக்கு முன்னாடி பண்ணலாம், சாப்பிட்டதுக்கு அப்புறம் பண்ணலாம். நேரங்காலம்லாம் இல்லை. உங்களுக்கு பிரச்சனை இருக்கும்போது தட்டுங்க. இல்லை ஜென்ரலாக ஒரு டைமிங் வச்சுங்க. காலையில நல்லா இருந்தா அதுக்கப்புறம் தினமுமே ஒரு பயிற்சியா செய்யுங்க அது. சரிங்களா? Thank you.